Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. விஜய் ஒரு சைக்கோ இனி கிடையாதுங்க. கரூர் சம்பவம் நடப்பதற்கு முன்பாகவும் சரி பின்பாகவும் சரி விஜய் ஒரு சைக்கோ மனநிலை கொண்டவர், கூட்டத்தை சேர்க்கிற வெறி பிடித்தவர் என்று ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கோம். இன்றைக்கு பாருங்க, ஒட்டுமொத்தமா அவரே மாட்டினாரு, அதிகாரப்பூர்வமாக ஆதாரபூர்வமாக. அதுவும் எப்படி தெரியுங்களா, இந்த வகத்தொகை இல்லாம தொக்கா மாட்டுறது கொத்தா மாட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கொத்தா தொக்கா மாட்டின விஷயத்தை குறித்து தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். விஜய் பரப்புரை செய்ய தொடங்குறாரு. அதற்கு தேவையான வேனை ஒன்று ரெடி பண்ணாரு. அந்த ரெடி பண்ண வேனை சுத்தி 8K நல்ல குவாலிட்டியான தரமான வீடியோ பதிவாகக்கூடிய வகையில் சிசிடிவி பாருங்க அந்த வேனை சுத்தி சுத்தி இன்ஸ்டால் பண்ணியிருந்தது. ஆரம்பத்துல ஏதோ பாதுகாப்புக்காக இந்த சிசிடிவிலாம் இன்ஸ்டால் பண்றோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த பரப்புரை தொடங்க தொடங்க இவர் கூட்டத்தை பதிவு செய்கின்ற விதத்தை பார்த்த பிறகு கண்டுபிடித்து வெளிக்கொண்டு வரப்பட்ட உண்மை என்னவென்றால், இவர் நடித்து வெளிவர இருக்கும் ஜனநாயகன் திரைப்படத்திற்காக இந்த கூட்டத்தை எல்லாம் படம் பிடித்து அந்த திரைப்படத்தில் காட்சிப்படுத்தியிருக்கிறார் என்று இதை முதல் முதலில் கண்டுபிடித்து வெளிக்கொண்டு வந்தது நக்கீரன் கோபால் அவர்கள் தான் பாருங்க இந்த ரகசியத்தை வெளியே கொண்டு வந்தார். ஜனநாயகன் திரைப்படத்துக்காகத்தான் இந்த கூட்டத்தை அவர் வாகனத்தில் பொருத்தப்பட்ட சிசிடிவி வழியாக சுத்தி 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 படம் எடுத்துருக்காருன்னு. அதைத் தொடர்ந்து விஜய் வாகனத்தில் பொருத்தப்பட்ட சிசிடிவி வழியாக பதிவான காட்சிகளின் தொகுப்புகளை ஏற்கனவே நம்ம ஒரு விரிவான காணொலியாக பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலிகளை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்குகளை கொடுக்குறோம் பாருங்க. இதற்கு முன்பாக வரை அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அதெல்லாம் பொய்யுங்க, விஜய் மீது கொண்டுள்ள அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக பொருளை கலப்புறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா பாருங்க, ஜனநாயகன் திரைப்படத்தோட ஒரு சாங் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வெளியிடப்பட்ட ஜனநாயகன் திரைப்படத்தோட அந்த லிரிக்கல் வீடியோ சாங்ல பாருங்க, அந்த கரூர் கூட்டத்தோட காட்சிகளை மையப்படுத்தி 3 இடத்துல காட்டியிருக்காங்க. அந்த லிரிக்கல் வீடியோ சாங்ல விஜயோட பிரச்சார வாகனம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. விஜயோட பிரச்சார வாகனம் நிக்குது, அந்த வாகனத்துக்கு மேல விஜய் நிக்கிறாரு, அந்த வாகனத்தை சுத்தி கூட்டமாக மக்கள்லாம் நிக்கிறாங்க. ஆனால் டைட்டா நின்ன காட்சிகளை பாருங்க, மிக்ஸ் பண்ணி அந்த வேனை சுத்தி தூர தூரமா நிக்கிற மாதிரி காட்சிப்படுத்துறாங்க. இதை டெக்னிக்கலா சொல்லணும்னு சொன்னா டெக்னாலஜி தெரிஞ்சவங்க என்ன சொல்றாங்கன்னா இதுக்கு பேரு ஹைப்பர் லேப் ஷாட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹைப்பர் லேப் ஷாட்டை வந்து பாருங்க, டைரக்டா கம்ப்யூட்டர்ல எந்த ஒரு பேஸ் காட்சி இல்லாம மிக்ஸ் பண்ண முடியாது. இந்த ஹைப்பர் லேப் ஷாட்டை எடுக்கணும்னு சொன்னா, காட்டணும்னு சொன்னா அதற்குண்டான பேஸ் ஷாட் ஏதாவது ஒன்று எடுத்து கொடுக்கணுமா. அப்படி எடுத்து கொடுக்குற பட்சத்தில் தான் பாருங்க அந்த காட்சியை மூலமாக வைத்து இதை போன்ற ஒரு காட்சியை மிக்ஸ் பண்ணி இந்த ஹைப்பர் லேப் ஷாட் வடிவத்தில் காட்ட முடியுமா. விஜய் பிரச்சார வாகனத்தில் பொருத்தப்பட்ட அந்த சிசிடிவி வழியாக பதிவான காட்சிகளை ரொம்ப சாமர்த்தியமா படம் பிடித்து டைரக்டா பாருங்க கூட்டத்தை அப்படியே ஓப்பனா காட்டினா மாட்டிப்பாருன்ட்டு இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கலான காட்சியை யூஸ் பண்ணி அவரே மாட்டினுக்காரு அந்த லிரிக்கல் வீடியோ சாங் மூலமாக. கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி அன்று கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடிகர் விஜய் கூட்டிய கூட்டத்தில் பாருங்க 41 உயிர்கள் பறிபோகுது.
சம்பவம் நடந்து 41 தினங்கள் தலைமறைவாயிட்டாரு. 41 தினங்கள் கழித்து வெளியே வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் போடுறாரு. அந்த பொதுக்குழு கூட்டத்திலாவது இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து விட்டது, என்னை பார்ப்பதற்காக கூடியிருந்த என் கட்சி கூட்டத்தில் இதை போல ஒரு சம்பவம் நடந்ததற்கு நான் தான் முழு முதற் காரணம், இது குறித்து விசாரணை போயின்னு இருக்கு, விசாரணையோட இறுதியில என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னு வேணா பார்த்துக்கலாமே தவிர, ஆனால் என்னை பார்ப்பதற்காக கூடியிருந்த கூட்டத்திற்கு நான் தான் பொறுப்பு அப்படின்ற எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளாமல் வழக்கம் போல பாருங்க, தன்னை ஒரு உத்தமவாதியாக காட்டிக்கொண்டு முதல்வர் மேல பழிய போட்டு வேமா சூசோ இல்லாம அந்த பொதுக்குழு கூட்டத்தை முடித்தாரே தவிர, எனக்காக கூடியிருந்த என் கட்சி கூட்டத்தில் நடந்த சம்பவத்திற்கு முதல்ல நான் தான் பொறுப்பேற்றணும்னு எந்த ஒரு பொறுப்பும் ஏத்துக்காம எஸ்கேப் ஆகிறாரு. எஸ்கேப் ஆகி 2 தினங்கள் கழித்து எவ்வளவு தைரியம் இருந்தா, எவ்வளவு திமிரு, எவ்வளவு ஆணவம், எவ்வளவு அகம்பாவம், எவ்வளவு கர்வம் இருந்தா, என்ன உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு எகத்தானம் இருந்தா, இந்த கரூர் சம்பவத்தோட கூட்டத்தை படம் பிடித்த காட்சிகளை வேறு மாதிரியாக டெக்னிக்கலா யூஸ் பண்ணி அவர் நடித்த இந்த ஜனநாயகன் திரைப்படத்தோட லிரிக்கல் சாங்கை வெளியிடுவாருங்க. இந்த மாதிரி காட்சியெல்லாம் மிக்ஸ் பண்ணி. அப்ப இந்த இடத்துல தானுன்ற அகம்பாவம், தானுன்ற கர்வம் அவர் மண்டையில ஏறி என்ன மாதிரி மத்தளம் வாசித்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு ஓரமா வாட்சின்னு போட்டோம். ஆனால் சிபிஐ என்கொயரி, சிபிஐ என்கொயரின்னு ஒன்று போயிட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த சிபிஐ என்கொயரியை மதிக்கிற மாதிரி தெரியலீங்களே. அட நாங்க ஏங்க சிபிஐ என்கொயரியை மதிக்கணும்? அதெல்லாம் மதிக்க மாட்டோம். அதெல்லாம் ஒரு என்கொயரியா? அது பிஸ்கே ஜேபி கட்சி RSS ஓட கைப்பாவையாக இயங்கி கொண்டிருக்கிறது சிபிஐ. என்னப்பா இது தப்பாச்சு, இதெல்லாம் சட்டப்படி நாங்களா சொன்னோம்? விஜய் சொன்னதுங்க.
அது சிபிஐ RSS பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க?
திருப்புவனம் காவலாளி அஜித்குமார் வழக்கு சம்பந்தப்பட்ட விசாரணை தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிபிஐக்கு மாற்றியதை தொடர்ந்து விஜய் சொன்ன வார்த்தைங்க. பிஸ்கே ஜேபி கட்சி RSS கைப்பாவையாக இருக்கும் சிபிஐக்கு பின்னாடி ஏன் ஒளிஞ்சுக்கிறீங்கன்னு நாங்க சொல்லுங்க, விஜய் சொன்ன வார்த்தை. இப்போ யார் யார் பின்னாடி ஒளிஞ்சுக்கிறதுன்னு சொல்லி கேட்பாங்க இல்லைங்களா? ஒருவேளை விஜய் சொன்னதை போல இன்னாரோட கைப்பாவையாக இன்னார் இருக்கின்ற காரணத்திற்காகத்தான் அதெல்லாம் ஒரு விசாரணையாக நான் அதெல்லாம் மதிக்கணுமா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் போயின்னு இருக்காரோன்னு தோணுது. உதாரணத்திற்கு இந்த சம்பவம் எப்படி நடந்தது என்பதை நிரூபிக்கக்கூடிய மிக முக்கியமான ஆதாரம் விஜய்கிட்ட தான் இருக்கு. விஜயோட வாகனத்தில் பொருத்தப்பட்ட சிசிடிவியில் பதிவான காட்சிகள் இருக்கு இல்லைங்களா? அந்த காட்சிகள் மூலமாகத்தான் நடந்த உண்மை என்ன என்பதை தோண்டி எடுக்க முடியும். அது சம்பந்தப்பட்ட ஃபுட்டேஜஸ்லாம் எங்களுக்கு வேணும்னு சொல்லி சிபிஐ அதிகாரிகள் போயிட்டு கேட்குறாங்க. நாங்கள் கொடுக்குறோங்க, 3 தினங்கள் பொறுத்து கொடுக்குறோம்னு சொல்லி டைம் வாங்கிட்டு நேற்றைக்கு முன்தினம் பாருங்க, விஜய் தரப்பு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் சிபிஐ வசம் ஒப்படைச்சிருக்காங்க. இவங்களா கொண்டு போயிட்டு சிபிஐ உள்ள வந்து பறிமுதல்லாம் பண்ணிட்டு போலங்க, விஜய் தரப்பு தான் கொண்டு போய் டிவிஆர் கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் வீடியோ ரெக்கார்டர், அந்த டிஜிட்டல் வீடியோ ரெக்கார்டர்ல பொருத்தப்பட்ட ஹார்ட் டிரைவ் வழியாக தான் பாருங்க இந்த சிசிடிவியில் பதிவான காட்சிகள்லாம் ஸ்டோர் ஆயிருக்கும். அந்த ஸ்டோர் ஆன காட்சியை தான் கொண்டு போயிட்டு கொடுத்துருக்காங்களாம். இப்போ இந்த இடத்துல இன்னும் பெரிய சந்தேகம் என்னவென்றால், ஏயா என்ன அது ஆதாரம் உங்ககிட்ட தான் இருக்கு, நாங்கள் வந்திருக்கோம் இல்லைங்களா, வேணா காட்டுங்க.
எத்தனை சிசிடிவி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12 இருக்குங்களா? இந்த 12 சிசிடிவி வழியாக பதிவாகும் காட்சிகள் அனைத்தும் ஒரே ஒரு டிவிஆர் தான் ரெக்கார்ட் ஆகுதா? இல்ல தனித்தனியா பிரச்சனை வந்தா ஆதாரத்திற்காக கொடுப்பதற்கு ஒரு டிவிஆரும், உங்களோட பர்சனல் சினிமாக்காக யூஸ் பண்ற ஃபுட்டேஜ் எல்லாம் ரெக்கார்ட் ஆகிற மாதிரி ரெண்டாவது டிவிஆர் தனியா வச்சிருக்கீங்களா? எங்க வேனை ஓபன் பண்ணி காட்டுங்கன்னு சொல்லி நேர்மையாக விசாரணை பாதை போற பட்சத்துல வேனுக்குள்ள போயிட்டு இவங்க தான் செக் பண்ணிக்கணும் சிபிஐ அதிகாரிகள். ஆனா அப்படிலாம் எங்க கிட்ட டாட் புட் டமால் டிமில்லாம் வந்து கேட்கலங்க. என்ன கொடுக்குறியா கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்கலங்க. வந்தாங்க, கேட்டாங்க, 3 நாள் டைம் கேட்டோம், கொடுத்தாங்க. 3 நாள் போச்சு, நாங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டோம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இப்படிதான் லைட்டாக ஆதாரத்தை கொடுத்துருக்காங்களே தவிர, இவங்க கொடுத்த ஆதாரம் என்பது உண்மையிலேயே ஒரு டிவிஆர் தானா, 2 டிவிஆரா, 3 டிவிஆரான்ட்டு எக்ஸாமின் பண்ண வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குங்க? அப்ப பொதுவாகவே எழுகின்ற பொதுவான சந்தேகம் எல்லோருக்குமே என்னவென்றால், அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட ஒரு நபர் ஆணையமும் சரி, அஸ்ஸராகருக்கு அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட SIT special investigation team சிறப்பு புலனாய்வு குழுவையும் தற்காலிகமாக நிறுத்திவிட்டு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போடுறாங்க சுப்ரீம் கோர்ட்டு. நடக்கும் சிபிஐ விசாரணையை பாருங்க. அஜய் ரஸ்தோகி ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியோட தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு அந்த கமிட்டி தான் பாருங்க சிபிஐ விசாரணையை வாட்ச் பண்ணும், மானிட்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி ஒருவேளை மானிட்டர் பண்ற பட்சத்துல கடுமையாக விசாரணை நடந்திருக்கணும். ஏயா ஆதாரம் உங்ககிட்ட தானே இருக்கு, நீங்க கொண்டு வந்து கொடுக்கக்கூடாது, நாங்க தான் உள்ள புகுந்து எத்தனை சிசிடிவி இருக்கு, அந்த சிசிடிவி வழியாக படமாக்கப்படும் காட்சிகள் எத்தனை டிவிஆர்ல ஸ்டோர் ஆகுதுன்றதை நாங்க தான் பார்க்கணும். சாவியை கொடுங்க, நீங்க உள்ள வரக்கூடாது, நாங்க தான் உள்ள போய் பார்க்கணும்னு சொல்லி நல்ல ஸ்ட்ராங்கா தானே போல்டா போயிட்டு வேனை சுத்தி சுத்தி சோதனை பண்ணி எத்தனை டிவிஆர் வச்சிருக்காங்க, எத்தனை சிசிடிவி ரெக்கார்ட் ஆயிருக்கு, அதெல்லாம் ஃபுட்டேஜஸ்லாம் கொடுங்கன்னு எடுத்துன்னு போயிருக்கணும். ஆனால் அதை விட்டு விட்டு கொடுங்கப்பா, விருப்பமா கொடுங்க, 3 நாள் டைம் கேட்கணும், எடுத்துக்கோங்க, டைம் தானே, 3 நாள் எடுத்துக்கோங்க. நீங்களா வந்து வாங்குறீங்களா, நாங்களா வந்து கொடுத்துமா, ஐயோ நாங்க ஏன்பா வரணும் சொல்லிட்டு போயிட்டோம் இல்லைங்களா, நீங்களா வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இவங்களாம் கொண்டு போய் கொடுக்குற அந்த டிவிஆர் 1 2 3 தெரியவே தெரியாது. தேவையான காட்சிகள் அடங்கிய அந்த டிவிஆரை ஒரு ஓரமா ஓரம் கட்டிட்டு தேவையில்லாத காட்சிகள் என்னங்கப்பா நான் உத்தமங்க, வழியில கணம் இல்லை, எனக்கு வழியில பயம் இல்லை, நான் டிவிஆரை கொண்டு போய் கொடுத்துட்டேன், தேவையில்லாத காட்சிகள் பதிவான டிவிஆரை கொடுத்துருக்க மாட்டாங்க என்பதுல என்ன நிச்சயம் இருக்குங்க? என்ன பாருங்க, ஒட்டுமொத்தமா நமது நாட்டையே ஒடுக்கக்கூடிய வகையில் அவ்வளவு பெரிய சம்பவம் நடந்த அந்த காட்சிகளை தைரியமா தைரியமா ஜனநாயகன் திரைப்படத்துல காட்சி படுத்திருக்காருன்னு சொல்லும் போது, அப்போ இவர் எதையும் செய்ய துணிந்தவர், இவருக்கு பின்னாடி பாருங்க யாரோ இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை இல்லைங்களா?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ரெண்டாவது, விசாரணை நேர்மையான பாதையில் தான் போயிட்டு இருக்கு. என்னப்பா இன்ச்சு பை இன்ச்சா என்கிட்ட கொண்டு வந்து காட்டணும்ட்டு சுப்ரீம் கோர்ட் தலைமையில் அமைக்கப்பட்ட கமிட்டி மானிட்டர் பண்றது நேர்மையாக இருக்கிற பட்சத்தில். நாங்க நேர்மையா நடக்கலன்னு சொல்லுங்க, நேர்மையாக ஒரு வேளை இருக்கிற பட்சத்தில் நடக்கிற பட்சத்தில் இதெல்லாம் தடுத்துருக்கணும் இல்லைங்களா? எதங்க, பாதிக்கப்பட்ட குடும்பங்களை கரூரில் இருந்து வண்டி வச்சு மகாபலிபுரத்துக்கு கொண்டு போய் தங்க வச்சு தேவையான உதவிகளை செய்யணும்னு சொல்லும் போது எப்படிங்க சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க, தப்புங்க. நீங்க சாட்சிகளை ஒட்டுமொத்தமா காசு கொடுத்து அவர்களுக்கு தேவையான வசதியை கொடுத்து கலைக்கிற மாத்திருதுங்களே, சட்ட விரோதம் இதெல்லாம். யாரும் விசாரணை முடிகிற மட்டும் எங்கேயும் போகக்கூடாது. வேணும்னா நீங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தை வந்து சந்திச்சுட்டு ஆதரவு சொல்லிட்டு போங்க. அதை விட்டு விட்டு இங்கிருந்து கூட்டிட்டு போயிட்டு உங்களுக்கு தேவையான வகையில் சாட்சியை செட்டப் பண்ற வேலைலாம் வச்சுக்காதீங்க, இதெல்லாம் சட்டத்துக்கு எதிரானதுன்ட்டு ஏன் யாருமே பாருங்க தடுக்கலைங்க? சிபிஐ விசாரணை நிலுவையில் இருக்கிற சமயத்தில், சிபிஐ விசாரணை போயினுங்கிற பட்சத்தில் இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி. மூணாவது, விஜய் நீங்க கூட்டிய கூட்டம் தானே இது? ஆமாம் சார், நான் தான் கூட்டிய கூட்டம், உங்களை பார்ப்பதற்காக கூடிய இந்த கூட்டம் தானே இது? ஆமாங்க. இப்போ இந்த கூட்டம்லாம் தானாக சேர்ந்ததா அல்லது செட்டப் பண்ணி சேர்த்தீங்களா? இல்லைங்க, தானாக சேர்ந்தது. பார்த்தா அப்படி தெரியலீங்களேங்க. செட்டப் பண்ணி கூட்டின கூட்டம் மாதிரி தான் கரூர்ல பாருங்க, கூட்டம் போடுவதற்கு முன்பாகவே உங்க கட்சியை சேர்ந்தவங்க எல்லாருமே சொல்லியே கூட்டின்னு வந்திருக்காங்களே. நாளைக்கு காலையில பாருங்க, பிளாஷ் நியூஸ், 10 ரூபாய் பாலாஜி தாக்கப்பட்டார். இன்னைக்கு தெரியும் பாருங்க, கரூர்ல கூடுகின்ற கூட்டத்தோட அளவை பார்த்து விட்டு மக்கள் செல்வாக்கு யாருக்கு இருக்குன்ட்டு சம்பவத்திற்கு பிறகு இன்னைக்கு தெரியும் பாருங்கன்னு சொல்லி சொல்லியே சேர்த்ததற்கு பெயர் செயற்கையாக கூட்டிய கூட்டமா அல்லது தானாக சேர்ந்த கூட்டமான்ட்டு யார்கிட்ட விசாரணை பண்ணணும்? சம்பந்தப்பட்ட கட்சி தலைவர் விஜய், விஜய் சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள், ஆர்கனைசர்ஸ், அவங்க கிட்ட விசாரணை பண்ணணும். அதே வரிசையில் யாருப்பா அவரு உங்க கட்சியை சேர்ந்தவர் சொல்லியே சேர்க்கிறாரு கூட்டத்தை. ரெண்டு கட்சிக்கு கூடிய கூட்டத்தோட அளவை காட்டிலும் எங்க தளபதிக்கு இன்னும் அதிகமாக தான் கூடும் பாருங்க. அதெல்லாம் சஸ்பென்ஸா வச்சிருக்கோம், செட்டப் பண்ணி வச்சிருக்கோம், கூட்டம் எந்தெந்த வகையில வரும்னு சொல்லி தளபதி வரும்போது கூட்டத்துல மிதந்து கொண்டே வருவார்னு சொல்லியே செட்டப் பண்ணி சேர்க்கிறாரு. யார் அவரு?
இது கரூர் மேற்கு மாவட்டம் செயலாளர் மதியண்ணன் தலைமையில் எல்லாம் ஒருங்கிணைச்சு தன் தலைமையில் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. சிறப்பாக வரவேற்கணும்னு எல்லாம் பிளான் பண்ணிருக்கோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணிருக்கோம். சஸ்பென்ஸாக எல்லாமே நடக்கும்.
உங்க வரவேற்பு எப்படி இருக்கும்? இந்த கரூர்ல வந்து 2 நாள் முன்னாடி தான் எடப்பாடி அவங்களாம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய்க்கு எப்படி?
அதை விட அதிகமாக வரும். அதை விட எல்லாமே அதிகமாக எப்படி வரவேற்கணும்னு எல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு அது தனி தனி டீம் இருக்குது. மக்கள் கூட்டத்தில் மிதந்து தான் வருவார், பஸ்ஸில் வர மாட்டார். மக்கள் கூட்டத்தில் மிதந்து தான் வருவார். அந்த அளவுக்கு எல்லாம் க்ரௌடு இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த ரெண்டு விழால எப்படி இருந்துச்சு க்ரௌடு, அதோட அதிகமாக தான் இங்கே இருக்கும்.
அப்ப இதுக்கு பேர் என்னங்க? தானா சேர்ந்த கூட்டமா அல்லது ரெண்டு கட்சிக்கும் போட்டியாக அந்த ரெண்டு கட்சிக்கு கூடிய கூட்டத்தோட அளவை காட்டிலும் நான் வேலுச்சாமிபுரத்தில் அதிகமாக கூட்டி காட்டுறேன்ட்டு செட்டப் பண்ணி குரூப் குரூப்பா ஆள் வச்சு கூட்டிட்டு வந்த கூட்டமா? இது எப்படிங்க தானா சேர்ந்த கூட்டத்தோட கணக்குல வந்து சேருங்க? நீங்க தான் சொல்லி வச்சே செட்டப் பண்ணி கூட்டத்தில் மிதந்து வருவாரு பாருங்கன்னு கூட்டத்தை ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்து டம்ப் பண்றீங்க. இது எப்படி தானாக சேர்ந்த கூட்டத்தோட கணக்குல வந்து சேரும்? இதுக்கெல்லாம் யாருங்க பொறுப்பு?
இவ்வளவு கூட்டத்தை செட்டப் பண்ணி கூட்டின்னு வந்து சேர்க்கணும்னு பிளான் பண்ணியிருக்கீங்களே, அதற்குண்டான முன்னேற்பாடுகள் வருகின்ற கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு உங்க கட்சியை சேர்ந்த ஆர்கனைசர்ஸோ அல்லது வருகின்ற கூட்டத்திற்கு முன்னேற்பாடாக உணவு பொட்டலமோ தண்ணீர் வசதிகளோ அல்லது அடிப்படை வசதி ஏதாவது அந்த இடத்துல செஞ்சு வச்சிருக்கீங்களான்ட்டு யாருக்கிட்ட முதல்ல போயிட்டு இவங்க என்கொயரி பண்ணணுங்க. ஒருவேளை விசாரணை நேர்மையான பாதையில் போற பட்சத்துல விஜய் மற்றும் விஜய் கட்சிக்கிட்ட தான் போய் விசாரணை பண்ணணும். பண்ணாங்களா? பண்ணவே இல்லை. மாறாக ஏங்க அந்த டிவிஆர்லாம் கொஞ்சம் கொடுத்து விடுங்களேன், உங்க சிசிடிவி பதிவான காட்சிகள் அடங்கிய ஃபுட்டேஜஸ்லாம் கொடுக்கணுமா? ஆமாம்மா கொடுக்கணும்ப்பா. சரி சரி சொல்லிட்டீங்கல்ல, போங்க, 3 நாள் டைம் கொடுங்க, கொடுத்து விட்றோம். கொடுத்துருங்கப்பா ஞாபகமா, கவலையே படாதீங்க, 3 நாள் பொறுத்து எங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கணும், மிச்சம் மீதி உங்ககிட்ட கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் கொண்டு போயிட்டு இவங்கெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. விஜய் சைக்கோவுக்கு எதிராக நீங்க ஏதாவது பேசணுன்றதுக்காகவே வாய் இருக்குன்னு பேசினா எப்படிங்க? உண்மையிலேயே விஜய்க்கு எதிரான காட்சிகள் ஏதாவது அந்த ஃபுட்டேஜில் பதிவாகி இருந்தா டெலீட் பண்ணிட்டு கொடுத்துருக்க போறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதாவது தேவைப்படுகின்ற ஹார்ட் டிரைவையே ஒழிச்சு வச்சுன்னு மிச்சம் மீதியை கொடுக்கலாமே தவிர டெலீட் பண்ணிட்டு ஹார்ட் டிரைவ் கொடுக்க முடியாது. ஏனென்றால் ரெக்கவரி சாஃப்ட்வேரை போட்டு டெலீட் பண்ண ஃபைல்லாம் என்னென்ன டெலீட் பண்ணாங்கட்டு எடுத்துருவாங்க, மாட்டிப்பாங்க. ஸோ டெலீட் பண்ணிட்டு கொடுக்க மாட்டாங்க. டிவிஆரையே ஒழிச்சு வச்சுன்னு மிச்சம் மீதியை கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி எங்க நீங்க மிச்சம் மீதியை கொடுத்துட போறீங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு வலுவாக எழுகிறது. ஸோ என்ன, நீங்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. நாங்களாக தான் உங்க அலுவலகத்துக்குள்ள வந்து விஜய் வாகனத்தை நன்றாக ஆய்வு செய்து எத்தனை சிசிடிவி பொருத்தப்பட்டிருக்கோ அத்தனை சிசிடிவியோட ஃபுட்டேஜ் எத்தனை டிவிஆர் வழியாக பதிவாகிற மாதிரி நீங்கள் செட்டப் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை செக் பண்ணிட்டு நாங்களே மொத்த நெட்வொர்க்கையும் தூக்கின்னு போவோம் அப்படின்னு நடந்திருக்கணும். நடந்ததா? நடக்கவே இல்லை. சரி, அது ஒரு ஓரமாக நடத்தின்னு போட்டோம், தப்பு கிடையாதுன்னு சொல்ல மாட்டோம், அது இருந்துன்னு போட்டோம். இப்போ தானா சேர்ந்த கூட்டம், தானா சேர்ந்த கூட்டம் அப்படின்னு சொல்றீங்களப்பா, ஒரு பக்கம் உங்க கட்சியை சேர்ந்தவங்க சொல்லி சொல்லியே கூட்டத்தை சேர்த்திருக்காங்க. மிதந்து கொண்டே வருவார், அதற்குண்டான சஸ்பென்ஸ் செட்டப்லாம் நாங்கள் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியே கூட்டத்தை சேர்த்திருக்காங்க. இன்னொரு பக்கம் ஊருக்குள்ள வந்து வேன்ல வச்சு கூட்டிட்டு போய்க்கலாமே, வேன் வேணா.
ஐயா, அந்த பிரச்சனை வந்து டெம்போ வச்சு கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போனவங்க மக்களை கூட்டு போனவங்க பாதுகாப்பாக இவங்க வைக்க தெரியல. ஒரு வார்த்தை யாராவது ஒரு நிர்வாகியை யாராவது ஒருத்தர் அஞ்சாத பயப்படாத, இப்படி கூட்ட நெரிசலில் அசம்பாவம் நடந்துருச்சு, நாம் என்ன பண்ணாங்கன்னு இருக்க பயப்படாதுன்னு ஒரு வார்த்தை கூட இதுவரையிலும் சொல்லலைங்க. அனைத்து கட்சிக்காரங்களும் உதவி பண்ணாங்க. விஜய கட்சிக்காரங்க இதுவரையிலும் எந்த அவங்க தானே கூட்டம் போட்டாங்க, அவங்க தானே இதுக்கு பொறுப்பேற்கணும். அவங்களே ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்கு வழி இல்லைன்னா இவங்களுக்கு எதுக்கு கட்சி, எதுக்கு தலைமை, எதுக்கு? ஆனால் இனிமேல் இது மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் கட்சி எல்லா கட்சியும் டெம்போ வச்சு ஊருக்குள்ள இருந்து டெம்போ வச்சு கூட்டு போகிற வேலையை வேண்டாம். எல்லா கட்சிக்காரங்களும் கூட்டு போவாங்க, பாதியில் கொண்டு விட்டுருவாங்க. அவங்க உயிருக்கு யாருக்கா பாதுகாப்பு?
கூட்டு போனவங்க அந்த உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுதா?
இந்த மாதிரி ஆளாளுக்கு ஒவ்வொரு குரூப்பா போயிட்டு செட்டப் பண்ணி அந்த வேலுச்சாமிபுரத்துல டம்ப் பண்றதுக்காக கூட்டிட்டு வர கூட்டம்லாம் எந்த கணக்குல வராங்க? இவ்வளவு கூட்டம் தான், இந்த அளவு கூட்டம் தான் கூடும்னு ஒரு அனுமதி வாங்கிட்டு அதற்குண்டான காவல்துறை எண்ணிக்கையில பாதுகாப்பு கேட்கறீங்க, கொடுக்குறாங்க. அதை மீறி உங்க கட்சியை சேர்ந்தவங்களை வச்சு ரெண்டு கட்சியோட பலத்தை காட்டிலும் விஜய்க்கு எவ்வளவு பலம் இருக்குன்ட்டு செட்டப் பண்ற கூட்டத்தோட அளவு அதிகமாகிற பட்சத்துல அதையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்குண்டான பாதுகாப்பு ஏற்பாடு உங்க கட்சியில் கட்டமைப்பு இருக்கா? ஒருவேளை வருகின்ற கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்குண்டான பாதுகாப்பு கட்டமைப்பு உங்க கட்சிக்குள்ள இருந்திருக்கிற பட்சத்துல, செய்து வைத்திருக்கும் பட்சத்துல எந்த இடத்துல கோட்டை விட்டீங்க நீங்க? ஏன்னா எல்லா பழியை தூக்கி நீங்க அடுத்தவங்க மேலேயே போட்டுக்கிறீங்களே, காவல்துறை, செந்தில் பாலாஜி, முதல்வர், திமுக, தமிழ்நாடு அரசுன்ட்டு எல்லா பழியை தூக்கி அடுத்தவங்க மேலேயே போட்டு எஸ்கேப் ஆகிற வழியிலேயே இருக்கீங்களே நீங்க. இப்ப நீங்க நடத்துகின்ற கூட்டத்திற்கு உங்களுக்கு என்னதான் பொறுப்பு இருக்கு? எங்க அந்த பொறுப்பு என்னென்னட்டு ஒரு பட்டியல் போட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கணும் இல்லைங்களா? பெருமைன்ற ஒரு அல்வா வந்தா மட்டும் வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிறீங்க. எனக்காக கூடிய கூட்டம் தான். இந்த கூட்டத்தோட அளவை பார்த்து Stalin sir, CM sir, uncle பயப்படுறீங்களா? பயப்படாதீங்க, இது கம்மி ட்ரெய்லர், மெயின் பிக்சர் பின்னாடி எலெக்ஷன் டைம்ல வந்துனுக்குது. நேர்மையா எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கு தைரியமா தயாராகிக்கங்க அப்படின்ற ஒரு அல்வாவை மட்டும் பாக்கெட்ல வாங்கி போட்டுக்கிறீங்க, எனக்காக சேர்ந்த கூட்டம்னு சொல்லி. இதே கூட்டத்தில் ஏதாவது பிரச்சனை வந்தா அதுக்கு நீங்க பொறுப்பு இல்லைங்களா? அதுக்கு நீங்க தான்ப்பா பொறுப்பு. என்னமோ நடந்த சம்பவத்துக்கு உங்களுக்கு எந்த சம்பந்தமே இல்லாத மாதிரி ஒட்டுமொத்தமான பழியை தூக்கி அடுத்தவங்க மேல போட்டு நீங்க தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்றீங்களே, இதெல்லாம் என்னப்பா என்ன கணக்குல வரும்? மார்க்குக்குள்ள வாங்கன்னு சொல்லி விஜய் தானே ஃபர்ஸ்ட் சிபிஐ என்கொயரியில் உட்கார வச்சிருக்கணும். இந்த இடத்துல யாராவது பறந்து வருவாங்க பாஞ்சி வந்து போராடுறதுக்கு. ஏங்க அந்த மாதிரி விஜய் தான் ஃபர்ஸ்ட் சிபிஐ என்கொயரியில் உட்கார வச்சிருக்கணும்னு நீங்க சொல்ற பட்சத்துல சம்பவம் நடந்த அன்றே தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை விஜய் மேல ஏன் எஃப்ஐஆர் பதிவு பண்ணல, ஏன் விஜய் அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு கேட்பாங்க. ஏன் இன்னைக்கும் கேட்டுங்கிறாங்க. எங்க தொட்டுப்பார், இந்த வடிவேல் காமெடியில வருமே, சின்ன பையன் தானே என் மேல கை வச்ச, எங்க எங்க அண்ணனை தைரியம் தான் தொட்டுப்பாரு, தொட்டுப்பாரு, விஜய் மேல கை வச்சு பார், டச் பண்ணி பார், தமிழ்நாடே பொங்கி எழும் சொல்லி இன்னைக்கும் ஊற்றினுக்கிறாங்க. ஏற்கனவே இது குறித்து சம்பவம் நடந்து 2-3 தினங்களுக்குள்ளாக நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அந்த காணொலி நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? ஒருவேளை விஜய தமிழ்நாடு அரசு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி கைது பண்ணியிருந்தா கண்டிப்பா பாருங்க அவரை ஹீரோ ஆக்கியிருப்பாங்க. அது எப்படி, எந்த வகையான ஹீரோ? ஐயா, எனக்கு கூடிய கூட்டத்தோட அளவை பார்த்துட்டு செந்தில் பாலாஜியும் முதல்வர் மு.க. ஸ்டாலினும் திமுக கட்சி ஒட்டுமொத்தமா செட்டப் பண்ணி ரவுடிகளை ஆட்களை உள்ள அனுப்பி சதி பண்ணி என்னை பார்ப்பதற்காக கூடிய இந்த 41 அப்பாவி உயிர்களை, குழந்தைகள் பெண்கள் உட்பட 41 உயிர்களை பலி வாங்கிட்டாங்க ஐயா. பாதிக்கப்பட்ட குடும்பம் எங்களுக்காக காத்துட்டு இருக்கும், நாங்க வந்து ஏதாவது செய்வோம்னு சொல்லி அநியாயத்துக்கு சதி செய்து இதை போல அக்கிரம அநியாயம் பண்ணதோடு மட்டுமல்லாமல் எங்களை கைது பண்ணி கூட்டு வந்துட்டாங்க ஐயா. நாங்க எப்படியா பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணுவோம், நாங்க வருவோம்னு காத்துனுக்காங்க யாங்க அப்படின்னு போய் நிப்பாங்க. நிற்கும் போது என்ன ஆகும்? ஏ என்னப்பா இது, வழக்கு பதிவு பண்ணிட்டீங்களா? பதிவு பண்ணிட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டீங்களா? எஃப்ஐஆர் போட்டாங்க. விசாரிக்கிட்டாங்க.
விசாரணை பண்ணுங்க, அப்புறம் யார் தப்பு பண்ணாங்கன்னு பாத்துக்கலாம். கைது பண்ணி கூட்டிட்டு வந்தா எப்படிங்க அவங்க கட்சி குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க? போங்க போங்க ஜாமீன்ல போங்க அப்படின்னு ஜாமீன்ல வெளியே வந்து காலரை தூக்கி விட்டுன்னு Stalin uncle, not uncle, very very worst அங்கிள்னு சொல்லி ஒரு பக்கம் விஜய் சைக்கோ ஒன்று இருப்பார். இன்னொரு பக்கம் பாருங்க, விஜயோட ஜாம்பிஸ் ரசிகர்கள் கூட்டம் என்ன பண்ணிருப்பாங்க, கைது பண்ணி கூட்டிட்டு போகும்போது விஜயோட பிகில் படத்துல வர பாட்டு ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருந்தோம்.
காலமே காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய், மன்னவன் சாகிறான் கைகள் கட்டி பார்க்கிறாய், வாழ்க்கையின் காரணம் என்னை விட்டு போகுதோ, வீதியில் வீரவாள் தீ பிடித்து வேகுதோ, திரும்பி வா எழுந்து வா, திரும்பி வா எழுந்து வா, எழுந்து வா.
விஜயோட பாட்டை போட்டு அவரை கைது பண்ணி வேன்ல ஏத்தின்னு போற அந்த வீடியோ கிளிப்பை கட் பண்ணி மிக்ஸ் பண்ணி இதை போல பில்டப் பண்ணி அவரை ஹீரோ ஆக்கியிருப்பாங்க. ஆனா இன்றைக்கு அவர் ஒரு டம்மி பீஸ். விஜய் என்கின்ற ஒரு சைக்கோ ஒரு உலக மகா மாபெரும் டம்மி பீஸ்ன்ட்டு ஒட்டுமொத்தமா நிரூபணமாகி இருக்கு. கரூர் வேலுச்சாமிபுரத்தில் உங்க கட்சி கூட்டிய கூட்டம், செட்டப் பண்ணியே கூட்டிட்டு வந்த கூட்டம், உங்களை பார்ப்பதற்காக கூடிய இந்த கூட்டத்துல இதை போல உயிர் பலி நடந்து போச்சு. ஆனா ஒருத்தர் கூட விஜயில இருந்து அந்த கட்சி தலைவர்ல இருந்து அந்த கட்சிக்குள்ள இருக்கிற ஒட்டுமொத்தமா நிர்வாகிகள் எல்லாரும் ஓடி போயிட்டு கரூர் ஆபீஸே பூட்டிட்டாங்க. பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு உதவி செய்வதற்கு ஒரே ஒரு டிவிகே கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், அந்த கட்சியோட தலைவர்ல இருந்து அந்த கட்சிக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு நிர்வாகிகள் கூட யாருமே வரல. ஏன் வரல? எல்லாருமே வெளியே தான் இருந்தாங்க. ஒருவேளை கைது செய்து சிறைக்குள்ள வச்சிருக்கிற பட்சத்துல ஐயா மக்களே, சதி செய்து இதை போல 41 பேரை கொன்னது மட்டும் இல்லாமல் எங்களை உதவி செய்ய விடாம தடுத்து எங்களை கைது பண்ணி சிறைக்குள்ள கொண்டு போய் வச்சுட்டாங்க. வெளியே இருந்திருந்தா எங்களை மாதிரி உதவி பண்றவங்க யாருமே இருந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சீன் போட்டிருக்க வாய்ப்பு இருக்கு ஜாமீன்ல வெளியே வந்து. ஆனா பாருங்க, யார் யாரையும் கைது பண்ணல, எல்லாரும் ஃப்ரீயா தான் இருந்தீங்க. எதுக்காக எல்லாரும் ஓடி போய் எந்த பொந்துக்குள்ள இத்தனை தினங்கள் பதுங்கி இருந்தீங்க அப்படின்ற ஒரு உண்மையை மக்களுக்கு சொல்ல வேண்டாம்ப்பா. சிபிஐ விசாரணை நாங்க பண்றோம் இல்லைங்களா, எங்க கிட்டவாது சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க தானே கேட்டிருக்கணும். ஆனால் இவை அனைத்தையும் கடந்து சிபிஐ என்கொயரி உள்ள வந்ததற்கு பிறகு இதற்கு மூல காரணம் யாருங்க? விஜய் என்கின்ற ஒரு நபர் கட்சி கூட்டிய கூட்டம். அந்த கூட்டத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு சொன்னா அதற்கு முதல் முழு காரணம் நீங்க தாங்க ஃபர்ஸ்ட். நான் போலீஸை நம்பி இருந்தேன், திமுக கட்சியை நம்பி இருந்தேன், தமிழ்நாடு அரசை நம்பி இருந்தேன், அதெல்லாம் அந்த சப்பக்கட்டெல்லாம் கட்டக்கூடாது. நீங்க தான் உங்களை பார்ப்பதற்காக கூடுகிற கூட்டத்தை நீங்க தான் பாருங்க செட்டப் பண்ணி கூட்டியிருக்கீங்க. அப்படி கூட்டும் கூட்டத்திற்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய வேண்டியது உங்க பொறுப்பா அல்லது காவல்துறையோட பொறுப்பா? 10,000 பேர் தான் வரக்கூடும் அப்படின்ற ஒரு அனுமதி கடிதத்துல எண்ணிக்கைகளை குறிப்பிட்டு இவ்வளவு பேருக்கு இவ்வளவு பாதுகாப்புன்னு கேட்டு வாங்குறீங்க. ஆனால் முன்னாடியே உங்களுக்கு தெரியும் திமுக அதிமுக ரெண்டு கட்சி கூட்டிய கூட்டத்தை காட்டிலும் அதிகப்படியாக நாங்க கூட்டத்தை செட்டப் பண்ணி கூட்டத்திலே தளபதி மிதந்து வர போறாருன்ற ஒரு செட்டப்பை நீங்க பண்ணிருக்கீங்க. எவ்வளவு கூட்டம் கூடும், கூட்ட போறோம் அப்படின்ற ஒரு எண்ணிக்கை தெரிந்த பிறகும் கூட எந்த பாதுகாப்பு ஏற்பாடும் பண்ணாமல் கூடி இந்த கூட்டத்தை அம்போன்னு விட்டது யாரு? ஃபர்ஸ்ட் நீங்க தான். விசாரணை வளையத்துக்குள்ள வாங்க, மார்க்குக்குள்ள வாங்கன்னு ஃபர்ஸ்ட் விஜய் கட்சியை சேர்ந்த நிர்வாகி தானே கொக்கி போட்டு தூக்கி போய் உட்கார வச்சிருக்கணும். ஒருவேளை விசாரணை நேர்மையான பாதையில போற பட்சத்துல ஏன் பண்ணலங்க? நாங்க கேட்கலங்க, கேட்பாங்க இல்லைங்களா? இப்போ உங்க மேல பயம்னு ஒண்ணு இருந்தா ஜனநாயகன் திரைப்படத்தோட லிரிக்கல் வீடியோ சாங் வரும்போது அந்த காட்சியை மறைக்காம கூட ஓப்பனா பகிரங்கமா அப்படியே பதிவு பண்ணிருப்பாரு. அப்போ விசாரணை எந்த கோணத்துல போயிட்டு எந்த பக்கம் டிராவல் பண்ணி எங்கெங்கயோ போய் முடிஞ்சா கூட கடைசியில் இறுதியாக எனக்கு சாதகமாகத்தான் அமைய போகிறதா அப்படின்ற ஒரு அதீத நம்பிக்கையின் காரணமாகத்தானே கரூர் சம்பவத்தை குறித்த படம் பிடித்த அந்த காட்சிகளை கட் பண்ணாம கூட ஜனநாயகன் திரைப்படத்தோட லிரிக்கல் வீடியோ சாங்ல அப்படியே பகிரங்கமா பதிவு பண்ணியிருப்பாரு. அடுத்து இதுதான் மிக முக்கியமானது. எங்களுக்கு உங்க மேல தான் சந்தேகம். யார் மேலங்க? விஜய் சைக்கோ மேல தான். என்னங்க சந்தேகம்? இல்லைங்க, 41 உயிர்கள் பறி போயிருக்கு. ஒரு உயிருக்கு ஒரு நாள்னு கணக்கு போட்டுங்கன்னு 41 பேருக்கு 41 நாள் படையூர் பங்களாக்குள்ள பதுங்கி இருந்து 9 to 7, 9 மணில இருந்து 7 மணி மட்டும் அழுதுனே இருந்தீங்களாமே தொடர்ந்து. ஏன்னா விஜய் கட்சியை சேர்ந்தவங்க தான் பொதுக்குழு மேடையில சொன்னாங்க 9 to 7 கண்டினியூவா 41 நாள் அழுதுனே இருந்தார்னு சொல்லி. சரி, அவ்வளவு துக்கத்துல இருக்கிற துக்கவாதியான துக்கத்துக்கே தலைமையிடமாக இருக்கிற விஜய் அவர்களே 41 தினங்கள் துக்கத்துல இருந்து அழுது தீர்த்துட்டு பொதுக்குழு கூட்டம் கூட்டி 2 நாட்களுக்குள்ளாகவே உங்க திரைப்படத்தோட ப்ரமோஷனுக்காக லிரிக்கல் வீடியோ சாங்ல, அதுவும் பாருங்க பரப்புரை கூட்டத்தோட காட்சிகளை காட்சிப்படுத்தியே வெளியிடுறீங்கன்னு சொன்னா அப்ப இதற்கு பின்னணியில் எங்களுக்கு உங்க மேல்தான் டவுட்டா இருக்குது. நீங்க முதல்ல விசாரணை வளையத்துக்குள்ள வாங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் விஜய் தானே விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு போயிட்டு கொக்கி போட்டு தொக்கா உட்கார வச்சிருக்கணும். ஒன்ஸ் மோர் விஜய் சொன்ன விஷயத்தை போட்டுருங்க.
அது சிபிஐ RSS பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு.
நாங்களா சொன்னோம்? ஒன்ஸ் மோர் சொல்றோம், விஜய் தான் சொன்னாரு. அப்ப இதை போன்ற ஒரு அமைப்பு விசாரிக்கிற பட்சத்துல இந்த விசாரணையோட எண்டு உங்களுக்கு எண்டுக்கு அப்புறம் தான் தெரியணுமா? எனக்கு இப்பவே கண்ணுக்கு முன்பாகவே தெரியுதுங்க இதோட எண்டு எங்க போய் முடியும்னா
முழுசா நக்கிட்டு போயிடும்
அப்படின்னு நாங்க சொல்லலைங்க. விஜய் தான் பாருங்க, என்னை யாரும் எந்த விசாரணை அமைப்பும் ஒன்றும் பண்ண முடியாது. ஃபுட்டேஜ், கரூர் ஃபுட்டேஜை தைரியமா என் சாங்ல ஒளிபரப்பு பண்றேன், முடிஞ்சா தட்டுக்கோ அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா உங்க கருத்துக்களை, உங்க அபிப்பிராயங்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.